போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால் வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல டைஸ்ட்டி ஒன்ஸ் அகெண்ட் தேங்க் யூ ஸோ மச் கரூர் அமராவதி ஆத்தங்கரையில் இருக்கிற ஒரு ஊரு அது மட்டும் இல்லை இங்க ரொம்ப முக்கியமான டெக்ஸ்டைல் மார்க்கெட் ரொம்ப ஃபேமஸ்ன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அந்த மாதிரி கரூரை பத்தி பெருமையா சொல்லிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல எந்த மாற்ற கருத்துமே கிடையாது டைம்ல பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே கரூர் அப்படின்னு சொன்னாலே ஒரே ஒரு பேர் தான் ரொம்ப பேமஸா சொல்லிக்குது அதுக்கு யார் காரணம் உங்களுக்குதான் தெரியுமே சரி அத பத்தி கொஞ்சம் அப்புறமா பேசுவோம் இப்ப நம்ம கரூர் மாவட்டத்துல இந்த வாக்குறுதிகள் கொடுத்தாங்கல்ல அது செய்வோம் இது செய்வோம் எல்லாம் சொன்னாங்கல்ல அது ஒரு சின்ன லிஸ்ட் தான் அதை பார்த்திடலாம் கரூர் மாவட்டத்தில் இந்த பேரீச்சை வளர்க்க சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தின்படி பேரீச்சை வளர்க்க நிதி உதவி வழங்கப்படும் வாக்குறுதி நம்பர் எண்பத்தி ஒன்னு பேரீச்சை மறத்த விடுங்க துபாய் குறுக்கி சந்து கதை தான் போறீங்களா அடுத்து இன்னொரு வாக்குறுதி இருக்கு கரூர் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி நம்பர் நானூத்தி நாப்பத்தி எட்டு ஆட்சியே முடிய போகுது நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு இப்ப போய் ஒன்றிய அரசு கிட்ட அமைச்சர் போய் கோரிக்கை வைக்கிறாரு என்னன்னு ஏர்போர்ட் கட்டணும் ஐயா அமைச்சரு இதுதான் உங்க டக்கா கரூர்ல விமான நிலையம் வந்தா அது வந்து இங்க கட்டினா அந்த அந்த ஜவுளி தொழில் எல்லாம் ரொம்ப நல்லா டெவலப் ஆகும்ன்றது உண்மையான விஷயம்தான் பட் அட் சேம் டைம் இந்த பரந்தூர் மாதிரியே இந்த மக்கள் பாதிக்காத வண்ணம் அந்த இடங்களா பார்த்து அந்த ஏர்போர்ட் கட்டினா இன்னும் நல்லா இருக்கும் அப்புறம் நம்ம கரூர் பிரச்சனைக்கு வருவோம் இந்த மணல் கொள்ளை மணல் கொள்ளை தாங்க கரூரோட தீராத தலைவலி மணல் கொள்ளை கரூரை வறண்ட மாக்கிட்டது மட்டும் இல்லாம சட்டவிரோத கல்குவாரிகள் கரூரின் கனிம வளத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கு இதுக்கு காரணம் சார் பதினோரு மணிக்கு பதவி ஏத்துக்கிட்டா பதினொன்று அஞ்சுக்கு மணல் கொள்ளை அடிக்கலாம்னு ஓபனா சொன்னவங்க தானே உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மணல் கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட இருந்து அதுல வர்ற பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க கிட்ட இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா வேண்டாமா கிடைக்கும் கவலைப்படாதீங்க தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி அதோட பருப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும் விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும் ஆனா பல வருஷமா அது சீரமைக்காம அதுக்கு தண்ணி வர்ற வழிகளை சரி செய்யாம போட்டு வச்சிருக்கிறாங்க இந்த ஆட்சி செய்யறவங்க நம்ம ஆட்சி அதாவது உங்க ஆட்சி வரும் அன்னைக்கு இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு உயிர் வரும் உங்க முகத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் திரும்ப வரும் ஜவுளி தொழில் கரூர் நகரை வளர்த்தெடுக்குது இருந்தாலும் மக்கள் பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழிற்சாலைகள் இருந்து வெளியேறிய கழிவுகளை சுத்திகரிக்க அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகள் எந்த அரசும் கவலை மக்கள் கிட்ட இருக்கு இதை தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து உண்மையாகவே நாம அவற்றை முன்னெடுப்போம் நான் ஒரு பத்தி முன்னாடியே பேசலாம்னு சொன்ன இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம் இப்போ கரூர்ல வழி விட்டுருங்க அகைன் அப்ப நம்ம இங்க கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும் கரூர் வரைக்கும் வந்துட்டு நல்லா இருக்குமா நல்லா இருக்க எதுக்கு சுத்தி வலிச்சுக்கிட்டு வருவோம் இந்த கரூர் மாவட்டத்துல ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார்ல இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியுமா என்ன ஒரு க்ளூ ஒண்ணு குடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே முப்பது பேரு விழாவா முப்பது விழா சாரிப்பா கன்ஃபியூஸ் அந்த விழாவில் இதே சி எம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்க்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு என்னெல்லாம் கேட்டாரு நண்பர்களே இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணனும் அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிச்சிருவீங்க மிரண்டுவீங்க இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் டுவெண்டி போர் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மெஷினா இருக்கிறாராம் அப்படின்னு நான் சொல்லுங்க ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க சரி ஓகே இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் இருக்கா இல்லையா போலீஸோட கைகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கு நினைக்கிறேன் போலீஸ் சார் மக்கள் தான் சார் எஜமானர்கள் மக்களுக்காக மட்டும் தான் பயப்படணும் வேற யாருக்காக பயப்படணும் அவசியமே கிடையாது இன்னும் ஆறே மாசம் தான் ஆட்சி மாறும் காட்சி மாறும் அதிகாரம் கை மாறும் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும் அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் நூறு சதவீதம் வரும் தேங்க்யூ நண்பா